Abraham நம்பிக்கையின் பயணம். ஊர் நகரத்தில் வாழ்க்கை. பண்டை காலத்தில் மெசொப்பொத்தாமியாவில் உள்ள ஒரு நகரமான ஊர் இல் ஆபிராம் என்ற மனிதர் வாழ்ந்தார். அவர் வளமுடையவனாக இருந்தார். மாடு, ஆடு, வேலைக்காரர்கள் மற்றும் அவரது மனைவி சாராய் அவரோடு இருந்தாள். மக்கள் விக்கிரகங்களுக்கு வேண்டி தொழுது கொண்டிருப்பது. ஆபிராம் மேலே பார்க்கிறார், அமைதியுடன் நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஊர் முழுவதும் போல ஃபால்ஸ் கடவுள்களை வழிபட்டாலும் ஆபிராம் மட்டும் உண்மையான தேவனை நம்பினார். தேவனுடைய அழைப்பு: உன் நாடையும் உன் உறவினரையும் உன் தந்தையின் வீடும் விட்டு விலகி நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக ஆக்குவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் பெயர் பெரியதாகும். உன் மூலமாக பூமியின் எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படுவர். ஆபிராம் எந்த ஊருக்கு போகிறார் என்பதையும் கூட அறியாமல் தேவனுடைய வாக்குறுதிகளை நம்பினார். பயணம் தொடங்குகிறது. ஆபிராம் எழுபத்தி அஞ்சு வயதான போது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தனது பயணத்தை தொடங்கினார். அவருடன் அவரது மனைவி சாராய், மருமகன் லோத்து மற்றும் வேலைக்காரர்கள் இருந்தனர். ஒட்டகங்கள், ஆட்கள், சரக்குகள், பாலைவனத்தில் நடக்கும் பயணம். நம்பிக்கையால் Abraham தம் செல்ல வேண்டிய இடத்தை கூட அறியாமல் தேவனுடைய அழைப்புக்கேற்ப புறப்பட்டார். எபி பதினோரு எட்டு. கானான் தேசம். காலத்துக்குப் பிறகு அவர்கள் கானான் தேசத்தை அடைந்தனர். பசுமையான நிலம், ஆறுகள், மலைகள். அந்த நிலத்தில் ஏற்கனவே மக்கள் இருந்தாலும் தேவன் ஆபிராமிடம் மறுபடியும் பேசினார். உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நான் கொடுப்பேன். ஆபிராம் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை வழிபட்டார். ஆபிராம் கற்கள் வைத்து பலிபீடம் கட்டுகிறார். தூய நெருப்பில் வழிபாடு செய்கிறார். ஆன்மீக சிந்தனை. ஆபிராம் பூரணமானவன் அல்ல, ஆனால் அவரிடம் முழு நம்பிக்கை இருந்தது. அவர் காணாத தேசத்திற்கு தேவன் கூறியதற்காகவே சென்றார். தேவனுடைய திட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஒரு பங்கு பெற்றிருக்கிறோம். நாமும் நம்பிக்கையோடு நடக்க வேண்டும். தேவனுடைய வாக்குறுதிகளை நம்புகிற நம்பிக்கையுடன் நடந்தால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நட்சத்திரங்களை நோக்கும் ஆபிராம். அந்த இரவு ஆபிராம் வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்தார். அவருக்கெல்லாம் தெரியவில்லை. ஆனால் தேவன் அவருடன் இருப்பதை அவர் நன்கு அறிந்தார். கர்த்தர் ஆபிராமை சொல்லி, போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் பன்னிரண்டு ஒன்று ரெண்டு. Abraham போல நம்பிக்கையோடு நடக்க கர்த்தரே எனக்கு உதவுமாறு.